நாடாளுமன்ற தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருந்த போது சென்னையிலிருந்து நெல்லைக்கு சென்ற விரைவு ரயிலில் பயணம் செய்தவர்களிடமிருந்து நான்கு கோடி ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது இந்த விவகாரத்தில் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் நைனார் நாகேந்திரனுக்கும் தொடர்பு இருப்பதாக பேசப்பட்டு அரசியல் வட்டாரத்தில் அதிர்வலையை ஏற்படுத்தியது இந்த விவகாரம் தொடர்பாக சென்னை எழும்பூரில் உள்ள சிபிசிஐடி அலுவலகத்தில் ஏற்கனவே பாஜக நிர்வாகிகளான கேசவ விநாயகம் எஸ் ஆர் சேகர் மற்றும் நைனார் நாகேந்திரனின் ஓட்டுநர் உள்ளிட்டவர்களிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது அந்த வரிசையில் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் நைனார் நாகேந்திரனிடம் இருந்து இது தொடர்பாக முதல் முறையாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டுள்ளது சிபிசிஐடி அழைப்பாணையை ஏற்று நைனார் நாகேந்திரன் இன்று முதல் முறையாக அதிகாரிகள் முன்பாக ஆஜராகினார் இதனால் சிபிசிஐடி அலுவலகம் பரபரப்பாக காணப்பட்டதாக தகவல் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது